அவர்கள் கனவு பலிக்காது. தமிழ்நாட்டிலே bjpயின் கனவு பலிக்கவே பலிக்காது. கடந்த 5 ஆண்டுகளில் நாம் தமிழ்நாடு பின்னோக்கி செல்வது விட்டது. நீ modi க்கு எதிரானவனா, நீ ஆன்டி இண்டியன். அவர்கள் சொல்ல கருத்தை நீ கேட்க மறுத்தால் நீ ஆன்டி இண்டியன். ஐயோ, அப்ப நாங்களா யாரையா? தமிழ்நாட்டிலே இந்து முஸ்லீமுக்கு பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டிலே இந்து கிறிஸ்தவருக்கு பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டிலே கிறிஸ்துவருக்கும் முஸ்லீமுக்கும் பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டில் பிரச்சனை இந்துக்குள்ள தான். நாங்கள் உள்ளுக்குள்ள அடிச்சுப்போம். தலைவர் mk stalin சொன்னார்களே, அவர் கை காட்டுகின்ற ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும். இங்கே ஒரே நாடு, ஒரே மொழி, இந்தி மொழி மட்டும்தான் இருக்க வேண்டும், மற்ற மொழிகள் எல்லாம் இருக்கக்கூடாது என்று சொல்வது சரியா? பல பேர் நம்ம சொல்லுவாங்க, திமுக வந்து திக மாதிரி கடவுளுக்கு எதிரான. நாங்கள் கடவுளுக்கு எதிரான கட்சி திமுகவே கிடையாது. அனைவரையும் அரவணைத்து முன்னேறுகின்ற திமுக தான். அந்த திமுகவின் கொள்கைகள் மீண்டும் வர வேண்டும். இன்று தமிழ்நாட்டை காக்க, ஏன் இந்தியாவை காக்க இருக்கும் ஒரே தலைவர் தமிழ்நாட்டில் யார் என்றால் அது தளபதி mk stalin அவர்கள். அவர் குறிக்கோள் எல்லாம் தமிழ்நாட்டை, தமிழகத்தை, இந்தியாவை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். ஏன் காப்பாற்ற வேண்டும்? அறிஞர் அண்ணா சொன்னார், என்ன பிரகடனம் எடுத்துக்கிட்டால், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். இன்று என்ன ஆயிட்டு இருக்கு பாருங்க. நம்ம பெரியார், அண்ணா, கலைஞர் அவரெல்லாம் கஷ்டப்பட்டு சண்டை போட்டு போராடி கொண்டு வந்த அத்தனையும், அவர் வெற்றி பெற்ற அத்தனையும், ஏன் செம்மொழி, தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கொண்டு வந்துட்டோம். ஆனால் இன்று பார்த்தீங்கன்றால் கடந்த 5 ஆண்டுகளில் நாம் தமிழ்நாடு பின்னோக்கி செல்வது விட்டது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே பின்னோக்கி சென்று விட்டது. ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம் என்றோம், அதை நாம் வெற்றி பெற்றோம். ஆனால் என்ன ஆயிற்று? இன்றைய நிலை என்ன? மத்தியிலே பாஜக அரசு வந்தது, இங்கே தமிழகத்திலே அஇஅதிமுக அரசு வந்தது. என்ன செய்தார்கள்? ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டுமே அத்துணை சலுகைகளும் பெற்றுக்கொள்ளலாம், ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டுமே ஆளலாம், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் மட்டுமே அதிகாரிகள் இருக்கலாம், மற்ற சமுதாயத்திலெல்லாம் மதிப்பே இல்லை. இன்று என்ன நடக்கிறது? நீ இஸ்லாமியரா, நீ ஆன்டி இண்டியன். நீ கிறிஸ்துவரா, நீ ஆன்டி இண்டியன். நீ modi க்கு எதிரானவனா, நீ ஆன்டி இண்டியன். அவர்கள் சொல்ல கருத்தை நீ கேட்க மறுத்தால் நீ ஆன்டி இண்டியன். ஐயோ, அப்ப நாங்களா யாரையா? நாங்கள் பிறந்து வளர்ந்ததா இங்கேயா? இந்தியாவில் தானே நாங்கள் வளர்ந்தோம். உன் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏனென்றால் உங்கள் கொள்கை எங்கள் நாங்கள் பிறந்திலிருந்து எங்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற வளர்ந்தவர்களெல்லாம் அனைத்து மதமும் சமம், அந்த ஒரே மொழி, அதே கொள்கையை வைத்தான் நாங்கள் வருவோம். இன்று பார்த்தீர்கள் என்றால் தமிழ்நாட்டிலே இந்து முஸ்லீமுக்கு பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டிலே இந்து கிறிஸ்தவருக்கு பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டிலே கிறிஸ்துவருக்கும் முஸ்லீமுக்கும் பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டில் பிரச்சனை இந்துக்குள்ளே தான். நாங்கள் உள்ளுக்குள்ளே அடிச்சுப்போம். ஆனால் பிற மதத்தை புண்படுத்தவே மாட்டோம். இன்றைக்கு கிறிஸ்மஸ் ஆகட்டும், பக்ரீத் ஆகட்டும், முதல்ல வந்து பிரியாணி பாய் பிரியாணி வருதா இல்லையான்னு கேட்குற முதல் ஆள் நாம தான். ஏன்னா அத்துடைய நட்புணர்வோடு நாம் பழகி கொண்டிருக்கின்றோம். இதை கெடுக்க பார்க்கிறார்கள். வட இந்தியா வேறு, வட இந்தியாவில் வந்து அவர்கள் வேறு. ஏனென்றால் குஜராத்திலே பார்த்தீர்கள் என்றால் அந்த ரயில் எழுப்பு நிகழ்ச்சியிலே ஒட்டுமொத்த முஸ்லிம் சகோதரர்களை எரித்து சாம்பலாக்கி விட்டார்கள். அங்க முஸ்லீம் இருப்பதையே அவர்கள் ஒடுக்கி விட்டார்கள். அதே போல் பிற மாநிலத்தை செய்தால், வெறியை உருவாக்கினால், பிரிவினை வாதத்தை உருவாக்கினால் அவர்களுக்கு இந்து ஓட்டுகள்லாம் வந்து சேர்ந்து விடும் என்ற ஒரே எண்ணத்திலே செயல்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் கனவு பலிக்காது. தமிழ்நாட்டிலே bjpயின் கனவு பலிக்கவே பலிக்காது. இங்கு எத்தனை இங்கு அடிமையாட்சி இருந்தாலும் கூட சரி, திராவிட முன்னேற்ற கழக தோழன் ஒவ்வொருவன் இருக்கும் வரை அந்த கனவு பலிக்கவே பலிக்காது. எங்களிடம் பிரிவினவாதம் வரவே வராது. அதை விட மாட்டோம். இன்று பார்த்தீர்கள் அண்ணா, பெரியார், கலைஞர் கட்டி காத்த அதிகபட்ச சமுதாயத்தை இன்றைக்கு இழக்கின்ற நிலையிலே நாம் இருக்கின்றோம். இந்தி திணிப்பை அவர்கள் புகுட்டுகிறார்கள், அதில் வெற்றி பெறுகின்ற நிலையிலும் இருக்கிறார்கள். இந்த நிலையை நாம் மாற்றிட வேண்டும். மாற்றிட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? வருகின்ற நாடாளுமன்றத்திலே 40 தொகுதியிலும் நமது கூட்டணி வெற்றி பெற வேண்டும். தலைவர் mk stalin சொன்னார்களே, அவர் கை காட்டுகின்ற ராகுல் காந்தி இந்தியாவின் பிரதமராக வர வேண்டும். வந்தால்தான் மீண்டும் சமநிலை வர வேண்டும். ஏன் இன்னும் சொல்ல பாருங்க, நம்ம இந்தியாவிலே முதல் முறையாக கல்விக்கு சிறந்த முதலிடம் கொடுத்த நாடு மாநிலம் எது என்றால் அது நம் தமிழ்நாடு. பார்த்தீர்கள் என்றால் இந்தியாவிலே அதிகமாக படித்தவர்கள், அதுவும் வேலை வாய்ப்புக்கு பயின்றவர்கள் எல்லாம் நம் தமிழ்நாட்டிலிருந்தான் வந்தவர்கள். ஏன் அது சொல்லுவோம்னால், அதிகமான இன்ஜினியரிங் கல்லூரிகள் எங்கே இருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது. சும்மா இல்லை. அதிலிருந்து 3.5 லட்சம் பேர் வருஷா வருடம் வந்து வேலைக்காக வருகிறார்கள். அதே போல் அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் உள்ள மாநிலம் எது என்றால் தமிழ்நாடு. ஆனால் இன்றைய நிலை என்ன? இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஸ்டேட் போர்டில் படித்தவர்களுக்கு அந்த கல்லூரியிலே இடம் கிடையாது. ஏன்? முதல்ல என்ன சொன்னாங்க? 12th 99% வாங்கு, 12th நீ வந்து 100க்கு 100க்கு வாங்கு, வாங்கினா உனக்கு மெடிக்கல் சீட்டாக கிடைக்கும், உனக்கு இன்ஜினியரிங் சீட்டாக கிடைக்கும். இன்னைக்கு என்ன பண்ணாங்க?
நுழைவு தேர்வு என்று சொல்லி இத்தனை ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஆண்டுகளாக நாம் நம் குறிக்கோள் என்ன, 12th படிக்கணும் 12th படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த அப்படியே மாற்றி விட்டுறார்கள். இன்னைக்கு என்ன, அந்த இலக்கு இல்லை. இன்றைய இலக்கு என்ன, நீ 12th என்னதான் படித்தாலும் மார்க் வாங்கினாலும் அதற்கு மதிப்பே இல்லை. என்ன பண்ணும், சென்ட்ரல் போர்டு CBSE முறையில் வருகின்ற நீட் தேர்வை நாம் எழுத வேண்டும். எப்படி முடியும்? குழந்தைகள் பிறந்த உடனே நம்ம பார், இந்த பொண்ணு பார், என் பொண்ணு வந்து மருத்துவராக வருவா, டாக்டராக வருவாமா, நீ இன்ஜினியராக வருவாமான்னு ஆசை ஆசையாக அவர் கனவை நம்ம வளர்க்குறோமா? வளர்த்து விட்டு நீ 12th ஒழுங்காக படிமா, கண்டிப்பாக உனக்கு சீட் வரும்னு நம்ம சொல்கிறோமா? நம்ம அப்பா அம்மா பேச்சை கேட்டு அந்த பொண்ணும் கரெக்டாக 90%, 95%, 98% வாங்குறார்கள். வாங்கின பிறகு இலக்கு மாற்றப்படுகிறது. என்ன இலக்கு? 12th மார்க்கெலாம் குப்பையில் போடு, modi சொல்லிட்டாரு, என்ன modi படி நீ நீட் எழுதுறோம். நீட்டா அதுக்கு என்ன, உனக்கு 2 மாதம் டைம் இருக்கு, CBSE போர்டில் நீ நீட்டை படி. விழுந்து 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 ஓராண்டு காலமாக 12க்கு படிச்சுட்டு வேற சிலபஸா அப்படியே தலைகீழான இன்னொரு சிலபஸை படிச்சுட்டு 2 மாசத்துல முடியுமா? பாவம் அனிதா போன்ற சிறுமிகள் வேதனையில், அதாவது ஸ்கூல்ல அவங்க பெரிய ஹீரோ, அவர்களை பாராட்டுகள், அனிதா நீதாமா சிறந்த மாணவி என்று எல்லாரும் சக மாணவிகள் எல்லாம் பாராட்டுகிறார்கள். ஆனால் நீட் எழுவதால் முடியல. ஏனென்றால் அதுக்கு பயிற்சி யாரும் தரவில்லை. இப்போ கேட்டா சொல்றாங்க, அடுத்த ஆண்டு பொழுது சொல்றாங்க நம்ம தமிழக அரசு, அடுத்த ஆண்டு முதல் கிராமங்களும் பயிற்சி மையம் வைப்போம். ஏன் அது முதல்ல செஞ்சிருக்கணும் இல்லை? கிராமத்திலையும் பயிற்சி மையம் வைத்து செய்த பிறகுதான் நீட்டை நீ உள்ள விட்டுருக்கணும் இல்லையே? பாவம் மாணவர்களை கஷ்டப்படுத்த எதிர்காலமே போச்சு இல்லை. அவங்க எதிர்காலம் போன பிறகு படி வர முடியுமா? என்ன பண்ணுவாங்க? இதை படி அதை படி தானே சொல்லுவாங்க. காரணம் பாருங்கள், இந்த கொடுமையை செய்து செய்து இன்று பார்த்தீங்கன்றால் தமிழ்நாட்டு கல்லூரிகளே, அது மருத்துவக் கல்லூரிகளே நம்ம பிள்ளைங்க படிக்கலை. ஒன்று போனால் இந்த நீட் தேர்வினால் நாம் கிராமப்புறத்திலிருந்து யாருமே மருத்துவராக முடியவே முடியாது. ஏன் இன்னும் சொல்றேன்னா, ஸ்டேட் போர்டில் படித்தாலே இனி வீண் தான். அந்த நிலைமையை உருவாக்கியது யார்? ஒரு காலத்தில் ஸ்டேட் போர்டுக்கு இந்த மரியாதையை அத்தனை குழி தோண்டி புதைச்சிட்டாங்களே, அது யார் செய்தவர்கள்? யார்? இந்த அதிமுக அரசும் மத்தியில் உள்ள பாஜக அரசும். இதுல கொடுமை என்னன்னா, பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, மத்தியிலேருந்து ஒரு அமைச்சர் யாரு, நிர்மலா சீதாராமன் வருகாங்க. வந்து அவங்க ஏன் திடீர்னு தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு என்னன்னு, கவலைப்படாதீங்க, நீட் வராது நீட் வராதுன்னு போலி வாக்குறுதியை கொடுத்து ஒவ்வொரு அமைச்சரும் டிவியில பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் வந்து செஞ்சாங்களே, என்ன பண்ணாங்க? கடைசியில சென்று நமக்கு பட்டை நாமத்தை போட்டுவிட்டு நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை இருண்ட காலமாக்கி விட்டார்களே, அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டாமா? அது மட்டுமா, இன்னைக்கு பாருங்க, தலைவர் கலைஞர் சொல்வார், நாங்கள் இந்திக்கு எதிரானவர்களை, இந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள். இன்றைக்கு பாருங்கள், பிளானிங் கமிஷன் பேர் இருந்தது இங்க மத்தியில். நீங்க பிளானிங் கமிஷனே கிடையாது, நித்தி ஆயோக். அடுத்தது எல்லாத்துக்குமே இந்தி பேர். இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க ஸ்வச் பாரத், நமக்கே தெரியல ஸ்வச் பாரத்னா என்னன்னு தெரியல, எல்லாமே இந்தி வார்த்தைகள். அதே போல் டிவியில் விளம்பரம் வருதுங்களே, பிரதமர் போட்ட விளம்பரம், ஏதாவது ஒரு அர்த்தம் தெரிகிறதா? நாம் என்ன சொன்னோம் ஆரம்பத்திலேருந்து? இந்தியை திணிக்காதீர்கள். இந்தியா வந்து பன்முகம் உள்ள நாடு. ஒவ்வொரு மாநிலமும் பார்த்து எப்படி பிரித்தார்கள் மாநிலத்தை? அவர்கள் பேசும் மொழியை வைத்துதான் இந்தியாவின் மாநிலங்களையே பிரித்திருக்கிறார்கள். இன்று உலகத்திலே மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நாடுகள் பார்த்தீர்கள் என்றால் ஐரோப்பிய நாடுகள் பார்த்தீர்கள் என்றால் அவன் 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 தாய்மொழியை தான் பேசுறான். காரணம், அவன் அவன் தாய்மொழி பேசினாதான் அவனுக்கு வளர்ச்சி உண்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய போன பிரான்ஸ் அவன் பிரெஞ்சு பேசுவான், ஜெர்மன் அவன் ஜெர்மனி பேசுவான், அவங்க ஸ்வீடன் போனால் அவன் ஸ்வீடன் அவன் தாய்மொழியை பேசிக் கொண்டிருப்பான். இத்தாலி போனீங்கன்னா அவன் இத்தாலி மொழியை பேசிக் கொண்டிருப்பான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மொழியை அவர்கள் திணிப்பதே இல்லை. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் இங்கே ஒரே நாடு ஒரே மொழி, இந்தி மொழி மட்டும்தான் இருக்க வேண்டும், மற்ற மொழிகள் எல்லாம் இருக்கக்கூடாது என்று சொல்வது சரியா? ஏன் இவ்வளவு என் தாய்மொழியை விட்டு நான் வேற எந்த மொழியை நான் கற்றுக்கொள்ள வேண்டும்? அது மட்டுமா? இன்று பார்த்தீங்களா மெதுவாக வருகிறார்கள். ஒரே நாடு ஒரே மொழி, பிறகு என்ன? ஒரே நாடு ஒரே மதம். நாங்கள் சொல்வதை தான் நீங்கள் சாப்பிட வேண்டும், நாங்கள் சொல்லுகின்ற கடவுளை தான் நீங்கள். அது பார்த்தீங்கன்னா பல பேர் நம்ம சொல்லுவாங்க, திமுக வந்து திக மாதிரி கடவுளுக்கு எதிரான. நாங்கள் கடவுளுக்கு எதிரான கட்சி திமுகவே கிடையாது. நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்வதனால் எங்களுக்கு சம உரிமை கொடுங்க, கடவுளை வழிபடுவதற்கு எங்களுக்கு சம உரிமை கொடுங்க. கடவுள் கோயிலுக்கு வெளியே நின்று நீ கும்பிடு, கோயிலுக்கு உள்ளார் கொண்டு நீ கும்பிடுன்னு சொல்லாத, கடவுளுக்கு முன்னால் அனைவரும் சமம். அதை சொன்னதுதான் திமுக. அதை பிரிச்சு திரிச்சு நம்ம கிட்ட என்ன சொன்னாங்க? திமுக கடவுளுக்கு எதிரானது. நம்ம ஒன்றும் கேட்கலையே. நம்ம என்ன சொன்னோம்? கடவுள்கிட்ட நாங்கள் பேச ஆசைப்படுறோம், எங்க மொழியில கடவுளுக்கு பூஜை செய்யுங்க. தப்பா? தவறில்லையே. இல்லை, எங்களுக்கு புரியாத மொழியில் செய்வதுதான், அதை தான் நாங்கள் கண்டித்தோம். ஏங்க நீ பாருங்க, 2004லேருந்து 2014 வரைக்கும் பத்தி பேசணுமா? எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. 2004 தலைவர் நம்ம போறார். போகும்போது வைக்கின்ற கோரிக்கை என்ன தெரியுமா? கோரிக்கை சென்னை குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கான பிரச்சனை. அதற்கு என்ன, கடல் நீரை குடிநீராக்க வேண்டும் என்றோம். இன்றைக்கும் அதே நிலைமைதான். இன்றைக்கு தமிழ் சென்னையை பார்த்தீங்கன்றால் குடிநீர் தட்டுப்பாடு தலைவிரித்தாடுகிறது. பல இடத்துல மின்சாரமே இல்லை. அது மட்டும் இல்லை, தமிழ் மொழியை செம்மொழி அந்தஸ்தாக்க வேண்டும் என்று ஆசையை சொன்னார் தலைவர். அதை செய்து காட்டியவர் தலைவர் கலைஞர்.
அதே வழியில நம் தலைவர் தளபதி மு க stalin வருகிறார். பாருங்கள், அப்பொழுது நன்றாக இருக்கிறது. அது கேபினெட் மீட்டிங்கில் இருக்கும்போது நாங்கள் தமிழ் செம்மொழி அந்தஸ்துக்காக வருகிறது. அப்போது ஜெய்பால் ரெட்டி, அவர் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர், அவர் கேட்கிறார், இது என்ன நியாயம்? நம்மெல்லாம் ஒரே இந்தியாவின்னு வரோம், உங்கள் தமிழ் மொழிக்கு மட்டும் நீங்கள் செம்மொழி அந்தஸ்தை வாங்கிட்டு போறீங்களே, அப்போ இங்கே தெலுங்கு என்ன ஆகிறது, இன்னொன்று பக்கத்தில் அப்போ கன்னடம் என்ன ஆகிறது, இன்னொருத்தர் மலையாளம் என்ன ஆகுறதுன்னு சண்டை போடுறாங்க. நீ தமிழுக்கு கொடுக்க கூடாதுன்றாங்க. அப்போ நான் வெளியே வந்து தலைவர் கேட்க, கலைஞரை கேட்கிறேன், தாத்தா எல்லாம் சண்டை போடுறாங்க, என்ன பண்ணுறது இல்லை. அப்போ கலைஞர் சொன்னார், நான் சொன்னதை போய் சொல். என்ன கலைஞர் சொன்னார்? போய் கேபினெட் மீட்டிங்கில் சொல்கிறேன், எங்கள் தலைவரை சொல்ல சொன்னார், தமிழ் மொழிக்கு மட்டும் செம்மொழி அந்தஸ்து வேண்டாம், தெலுங்குக்கும் கொடுங்க, கன்னடத்துக்கும் கொடுங்க, மலையாளத்துக்கும் கொடுங்க. ஏனென்றால் இது அத்தனையும் நம் இந்திய மொழிகள், இந்த அத்தனை மொழிகளுக்கும் செம்மொழி அந்தஸ்து தேவையானது என்று. காரணம் என்றால் அதாங்க திமுக, அனைவரையும் அரவணைத்து முன்னேறுகின்ற திமுக தான். அந்த திமுகவின் கொள்கைகள் மீண்டும் வர வேண்டும், தலைவர் தளபதியின் கைகள் வளப்படுத்த வேண்டும் என்பதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஊடகத்துக்கு எங்கே முகிலன் என்று கேள்வி எழுப்புறது வந்து ஒரு 10 நிமிஷ வேலை. இன்னும் சொல்ல போனால் ஊடகத்துடைய கருத்து சுதந்திரமே முகிலன் போன்றோருடைய சுதந்திரத்தோட சம்மந்தப்பட்டது. அவங்க இல்லைன்னா பல செய்திகள் உங்களுக்கு வெளியில வந்திருக்காதுல்ல. இது போன்ற போராளிகள் இல்லைன்னா, RTI ஆக்டிவிஸ்டுகள் இல்லைன்னா பல செய்திகள் உங்களுக்கு கிடைச்சிருக்காதுல்ல. எக்ஸ்க்ளூசிவ் செய்திகள் நீங்க போட்டிருக்க முடியாதுல்ல. ஆனாலும் உங்களால முகிலன்ற ஒரு தனி நபருக்கு எதிராக, நான் பெரிய இயக்கத்துக்காக